நம்மளோட இம்யூன் சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துற குணம் இந்த பப்பாளி இலையில அதிகமா இருக்குது. நம்ம இன்னைக்கு ரெண்டு வெரைட்டி பண்ண போறோம். சோ கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப பழைய மெத்தட் தான், வாங்க பார்க்கலாம். ஒரு முழு இலைய நான் ரெண்டு விதமா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுல ஒண்ணு வந்து முழு இலையில நான் அப்படியே பாதிய வச்சுட்டேன். இன்னொரு பாதிய இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துக்கலாம். பப்பாளி இலையில நம்ம பார்த்திருக்கிறது ஒரு பாதி தாங்க. பப்பாளி இலை நம்மளோட ஸ்கின்னுக்கும் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நம்ம பிச்சு எடுத்த பீசஸ் எல்லாத்தையுமே உரல்ல போட்டு நச்சு ஜூஸா எடுத்துக்கலாங்க. இதை நம்ம மிக்சியில போட்டு அடிக்காததுக்கான காரணமே ரொம்ப கூல் ஆயிருச்சுன்னா அது சரியா இருக்காது. இத ஒரு ஓரமா எடுத்து வச்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும். ஒரு டீ பாத்திரத்துல ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊத்திட்டு பப்பாளி இலைய இதுல நல்லா பிச்சு போட்டுட்டு இது நல்லா கொதிக்க வைக்கணும். இது பாருங்க, இப்போ தண்ணியோட கலர் வந்து நல்லா பச்சையா வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டிக்கணும். இதையே நம்ம வடிகட்டி குடிக்கணும் அப்படிங்கிற காரணத்தை கடைசியா சொல்றேன். அதுக்கப்புறமா சின்ன உரல்ல பப்பாளி இலைய நல்லா இந்த மாதிரி சின்னதா பிச்சு போட்டு கொஞ்சமா நாலு பல் பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி, அடுத்ததா இந்த மாதிரி கிராம்பு, முழு மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி கிராம்பை எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு கிராம்புகளை இதுல சேர்த்துக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா இடிச்சு வச்சுக்கலாங்க. இந்த மெத்தட் பாத்தீங்கன்னா ஆயுர்வேதத்துல இருக்குது. இது நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு பச்சை நிறத்துல இருக்கிற அந்த தண்ணி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா மண் சட்டியோ இல்ல இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாயோ எடுத்துக்கோங்க. இதுல முன்னூறு எம்எல் அளவுக்கு கடுகு எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம பப்பாளி இலை, இஞ்சி, பூண்டு, கிராம்பு இதெல்லாம் அடிச்சு வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா இந்த மொத்த ஆயிலுமே பாத்தீங்கன்னா நல்லா பச்சை நிறத்துல மாறிடும். இதை நம்ம வடிகட்டி வச்சுக்கலாங்க. குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க, பாக்குறதுக்கு தான் குழம்புற மாதிரி இருக்கும். ஆனா ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. ஒரு இலைய மூணு பங்கா பிரிச்சு தண்ணி மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம். ஒரு பாதிய வந்து ஆயில் மாதிரி ரெடி பண்ணிருக்கோம். இப்போ இன்னொரு இலைய நம்ம செஞ்சு வச்சோம் இல்லையா, அந்த இரும்பு கடாயில கொஞ்சமா எண்ணெயை ஊத்தி இந்த மாதிரி பப்பாளி இலைய கொஞ்ச நேரத்துக்கு வாட்டி எடுத்துக்கலாம். இந்த ஆயில் வந்து இந்த இலையில நல்லா முழுசா படணும். நமக்கு தேவையான மாதிரி இந்த இலையும் ரெடி ஆயிரும். நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா தண்ணி, அத வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்ல ரெண்டு தடவையோ குடிங்க.
எப்பெல்லாம் உங்களுக்கு மூட்டுல வலி இருக்கு, முதுகுல வலி இருக்குது, இடுப்புல வலி இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, நம்ம ரெடி பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, இந்த ஆயில தடவிருங்க. இந்த ஆயில தடவுறதுக்கு முன்னாடி மூட்டுகள்ல முன்னாடியும் பின்னாடியும் வலி அதிகமா இருந்துச்சுங்க. அதுக்காக இத ரெடி பண்ணிருக்கோம். நம்ம ரெடி பண்ண இந்த ஆயில நல்லா தேய்ச்சிட்டு மசாஜ் பண்ணிட்டு நம்ம வாட்டுறோம் பாத்தீங்களா பப்பாளி இலையில ஒரு இலைய, அந்த இலைய இந்த மாதிரி வச்சு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா கட்டி விட்டுருங்க. அடுத்த நாளே ரெடி ஆயிரும். கால்ல இருக்கிற இருக்கும் டக்கு டக்குன்னு வர சத்தம், ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்கறவங்களுக்கு அதிகமான வலி இருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வா இருக்கும். கண்டிப்பா நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த தண்ணிய நீங்க வாரத்துக்கு ரெண்டு தடவைன்னு குடிச்சிட்டு வந்தாலே எல்லா வலியுமே சரியாயிடும்.